ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. மகான் சச்சிதானந்தர் அருளிய துல்லிய ஆசி நூல். ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை. எங்கு காணினும் தர்மமப்பா, எல்லாம் அரங்கன் சேவையப்பா, சங்கு முழங்கிட ஓங்கார குடிலில் சண்முகனார் வெளிப்பாடு உறுதியப்பா. அப்பனே அரங்கமகா ஞானி ஆற்றல் படை இயக்கி வர ஒப்பு கொண்டு கலியுக மக்கள் ஓங்கார குடிலில் தொடர்பு கூட்டி வர வருகவே வையகம் மாறுமென வாழ்த்தியே துல்லிய ஆசி கருதியே சோபகிருது கலைத்திங்கள் கண்டுரைக்க மூவாறு திகதி குருவாரம். சோபகிருது வருடம் தை மாதம் பதினெட்டாம் நாள் ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை. வாரமதில் சச்சிதானந்தரும் வழங்குவேன் உலக நலம் பெற சோரமில்லா ஞான படைகளும் சுத்த நெறிவழி ஞானிகளும் ஞானிகளும் கலியில் அரங்கனால் நாலா திக்கிலுமே உருவாகி ஞானிகள் பூஜையும் பெருகி வர ஞானமதில் நம்பகமில்லா அஞ்ஞான அஞ்ஞான மாந்தர்களெல்லாம் ஆபத்து கண்டு தெளிவுற்று மெய்ஞான வாழ்வை சிக்கன மேலவர் துணைப்பட பற்ற நேரும். நேர்மை கொண்ட சமூகமாக நிலவுலகம் புது வடிவம் கண்டு வறுமை போக்கும் வண்ணம் வளம் சேர்க்கும் தலைமையை தலைமையை உருவாக்கி நன்கு தரணிக்கு பாதுகாப்பு கூடும் சலனமர சாமானியரும் வாழ சகல நல திட்டங்கள் வடிவாக. ஆகவே மக்களை நேசிக்கின்ற ஆபத்து வாரா பாதுகாக்கின்ற மிகையான ஞான ஆட்சியாக முருகப்பெருமான் ஆசி கொண்ட ஆசி கொண்ட ஞான உலகாக அகிலம் தேறியே மாற்றம் பேசிட ஞான யுகமாகவும் புதுமை கண்டு மாறும். மாறவே ஞானிகளின் ஆட்சி மகான் அரங்கனால் அமைய கூறவே நல்லுலகமாகும். கூறிய துல்லிய ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.